வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா காதி காட்டன் saree தான். அது எப்படி இருக்கு அப்படிங்கறத வீடியோ பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நாம பார்க்கறது ஃபுல் காதி காட்டன் saree தான். இதுக்குள்ள வந்து சாரியில வந்து டிசைன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா பவளமல்லி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிரிண்ட் கிடையாது, ஸ்டிச்சு, அதாவது எம்ப்ராய்டரியில தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு பிளவுஸ் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா காத்தா ஒர்க் பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரியோட நீங்க கரெக்டாட்டு ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது ஒரு காட்டன் சாரி அப்படிங்கிறதுனால நீங்க எப்ப வேணாலும் இதை கட்டிக்க முடியும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பிளவுஸோட சேர்த்து தான் உங்களுக்கு அறுநூத்தி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். உங்களுக்கு இந்த சாரீ வேணும்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இதுல நிறைய கலர் இருக்கு. கலரை பார்த்து முடிச்சு, அதாவது பிளவுஸ் கலர் பிளவுஸோட டிசைனும் வேற வேற வரும். வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ கூட கொடுத்துருக்க பிளவுஸ் அப்படியே வருமானா கண்டிப்பா வராது. சில சமயம் சேஞ்ச் ஆகி கூட வரும். ஆனா இதே ஒர்க்கு உள்ள பிளவுஸ் தான் வரும். இந்த பிளவுஸுமே வந்து காட்டன் தான், பியூர் காட்டன். அதுல வந்து எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. கலர் மட்டும் சேஞ்ச் ஆகி வரும். அப்படி இல்லைன்னா டிசைன் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். அதனால எனக்கு இதுல இருக்க பிளவுஸ் தான் நீங்க வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வராது. சில சமயங்கள் வந்து சேஞ்ச் ஆகும். ஏன்னா பிளவுஸ் அவைலபிளா எது இருக்கோ அதுதான் கொடுப்பாங்க. ஆனா அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொடுப்பாங்க. சும்மா ஏனோ தானோன்னு ஏதோ ஒண்ணு எடுத்து கொடுக்க மாட்டாங்க. மற்றபடி பிளவுஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சாரீ வந்து நார்மல் வாஷ் தான். நீங்க இதுக்கு ஸ்டார்ச் போடணும்லாம் அவசியம் இல்லை, அப்படியே நீங்க கட்டிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். என்னெல்லாம் சாரீ வருது அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து மிஷின்ல வாஷ் பண்ண முடியுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பா மிஷின்லயும் வாஷ் பண்ணலாம். நான் நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், எப்பவுமே காட்டன் ட்ரெஸ்ஸை வந்து நீங்க கையில துவைக்கிறது நல்லது. சா துணியோட ஸ்ட்ரென்த்தும் நல்லா இருக்கும். அது போக கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகாது, அப்படியே இருக்கும் கையில துவைக்கிறதுனால. இதுல கொடுத்துருக்க ஒவ்வொரு கலருமே ரொம்ப அழகா இருக்கும். லைட் கலர் இருக்கு, டார்க் கலர் இருக்கு, வைப்ரண்ட் கலர் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு கம்மி பிரைஸ்ல இவ்வளவு அழகான பிளவுஸோட ஒரு சாரீ கிடைக்கும்போது தாராளமா நீங்க வாங்கி வச்சுக்கலாம். இந்த சாரீல வந்து பல்லுல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அழகான டேசல் கொடுத்துருக்காங்க. அதனாலே இந்த சாரீ பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நம்ம வேர் பண்ணிட்டு போது ரொம்ப நீட்டா, அதாவது சிம்பிளா ஆனா நீட்டா இருக்கும்.
மேக்ஸிமம் ப்ளவுஸோட கலர் காம்பினேஷன் சேம் ஆகிற மாதிரி தான் கொடுப்பாங்க. அதனால நீங்கள் எப்படி சாரி வருமோன்னு யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஆர்டர் பண்ணி எட்டு நாள் ஆகும் சாரி உங்க கைக்கு வந்து சேர்றதுக்கு. சாரி கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். ஆனால் ப்ளவுஸ் மாறி வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா ப்ளவுஸ் வந்து மாறி வரும் அப்படின்னு நாங்கள் முன்னாடியே சொல்லிடுறோம். அதுக்காக மேட்சிங்கே இல்லாமலாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த சாரிக்கு என்ன கலர் மேட்ச் ஆகுமோ அந்த மாதிரி பிளவுஸ் தான் உங்களுக்கு வரும். ஆனா டிசைனும் மாறலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்போ நம்ம கிட்ட என்ன அவைலபிளா இருக்கோ அதுதான் கொடுக்க முடியும். அதனாலதான் அந்த பிளவுஸ் வந்து சேஞ்ச் ஆகி வரும் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்றது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.